பாட்டி
செல்ல குட்டிங்களா, வாங்க வாங்க வாங்க. அம்மா பாத்து எவ்வளவு நாளாச்சு. செல்லங்க யாருமே இல்லாத வீடே வெறிச்சோடி போச்சு.
அதுக்கு தான் நாங்க வந்துட்டோம்.
பாட்டி எப்படி இருக்கீங்க? தாத்தாலாம் எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்கும் செல்லக்குட்டி.
பாட்டி, தாத்தா எங்க பாட்டி?
தாத்தா ஆபீஸ்க்கு போயிருக்காருமா. குமாரி, தேனு, எப்படி இருந்துச்சு பிரயாணம்? சாமியெல்லாம் நல்லபடியா பாத்தீங்களா? நல்லா கும்பிட்டீங்களா?
ஆ, சூப்பரா இருந்துச்சுமா. செம்மையா பார்த்தோம் சாமியை. அங்க ஒருத்தர் கதையெல்லாம் கூட சொன்னாரு.
மா, அப்புறம் அங்க பசங்கெல்லாம் தொலைஞ்சு போயிட்டாங்கம்மா ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் ஸ்னோமேனுன்னு ஒருத்தர் வந்து அவர் தாம்மா குழந்தைங்களை கூட்டின்னு வந்து விட்டார் எங்க கிட்ட.
அப்படியா? குழந்தைங்களை நீங்க பத்திரமா பாத்துக்கலையா? எப்படி விட்டுட்டீங்க குழந்தைங்களை? இல்லம்மா, பசங்க எல்லாம் பனியில வச்சு ஐஸ் கட்டில வச்சு விளையாடிட்டு இருந்தாங்களா, அப்ப சரி நாங்க அந்த பக்கமா உட்கார்ந்து இருந்தோம். அதுங்க விளையாடிக்கிட்டே அப்படியே போயிடுச்சு தூரமா.
அப்புறம் குழந்தைகள் ஒண்ணும் ஆகலல, நல்லபடியா வந்து சேர்ந்துட்டாங்களா? ஆ அதெல்லாம் ஒண்ணும் ஆகலம்மா, நல்லபடியா வந்து சேர்ந்தாங்க. யாழினி குட்டி இருக்கிறதுனால தான் பயப்பட வேணாம். அவ பெரியவளா இருக்கிறதால எல்லாரையும் நல்லா பாத்துப்பா.
ஆமாம்மா, யாழினி குட்டி தான் பசங்க நாலு பேரையும் கவனமா பாத்துக்கிட்டு அவங்கள வீட்டுக்கு நாங்க இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாமா. ஆமா பாட்டி, பசங்க எல்லாரையும் நான் தான் பத்திரமா பாத்துக்கிட்டேன். பாட்டி, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? என்ன ஷாலினி அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா.
என்ன, உன்னை அக்கான்னு கூப்பிடுறாளா? நாங்க எத்தனை பேர் எத்தனை வாட்டி சொன்னோம், அவ கூப்பிடவே இல்லையே. இப்ப மட்டும் உன்னை அக்கான்னு எப்படி கூப்பிட்டா?
ஆமா பாட்டி, அங்க ஸ்னோமேன் சொன்னாரு, அதுக்காக அவ என்ன அக்கான்னு கூப்பிட்டா. அங்க நான் காணோம்னதும் அவ எப்படி அழுதா தெரியுமா? அப்பதான் என்ன அந்த அவளுக்கு அந்த அக்காவோட அருமை புரிஞ்சுது.
வெரி குட் செல்லக்குட்டி. ஷாலினி குட்டி, இனிமே எப்பவுமே அக்கான்னா கூப்பிடணும், ஓகேவா? ஆமா தேனே. மாப்பிள, முத்து, வெற்றி, ருக்கு இவங்கெல்லாம் எங்க போனாங்க? அவங்களாமா லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு பொறுமையா பின்னாடி வந்துட்டு இருக்காங்கம்மா.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. வீட்டு சாப்பாடு, உன் கையால சாப்பாடுலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. சீக்கிரமா ஏதாச்சும் சமைமா.
அப்படியா பூமாரி, இதோ பத்து நிமிஷத்துல உனக்கு சமைச்சிடறேன். என்ன வேணும் உனக்கு ஸ்பெஷலா?
என்ன ஸ்பெஷல் இருக்கு? கோயில் குளம் சுத்திட்டு வந்திருக்கோம், சாம்பார் தான். சீக்கிரமா சூப்பரா ஒரு சாம்பார் வச்சு ஒரு பொரியல் பண்ணுமா.
இதோ பத்தே நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன் பூமாரி. ஏய், கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட உன் வாயை கட்டலையா நீ? வந்த உடனே பசி பசின்ற குழந்தைங்க கூட சொல்லல, எல்லாம் அமைதியா இருக்கு.
அதுங்கெல்லாம் எந்த காலத்துல பசின்னு சாப்பாடு கேட்டிருக்குங்க? எப்பவுமே அப்படிதான்.
அதுக்கு தான் குழந்தைங்களுக்கும் சேர்த்து நீயே வீட்டுக்குள்ள வந்த உடனே அக்காவும் தங்கச்சி சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? போய் சீக்கிரம் எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சாப்பாடு ரெடி பண்றேன்.
ஓகேம்மா, நான் டக்குனு போய் டக்குனு வந்துடுறேன். சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணு, ஓகே?
அம்மா சீக்கிரமா ரெடி பண்ணு, இல்லைன்னா உன்னையே சாப்பிடுற அளவுக்கு பசியில இருக்கா போல poomari. ஆமா ஆமா தேனே, விட்டா அவ என்னையே சாப்பிட்டுருவா போல இருக்கு. அவளுக்கு என்ன அவ்வளவு பசி? ஏன் போன இடத்துல அவளுக்கு சாப்பாடே வாங்கி கொடுக்கலையா நீங்க?
எங்கம்மா சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க? நாங்க சாப்பிடலாம்னு போனா எங்களுக்கு முன்னாடி வெட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாருமா ஹோட்டல்ல கூட.
சரி சரி, சீக்கிரம் போங்க, நான் சமையல் ரெடி பண்றேன்.